Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை ஐயப்பன் உருவம் பறித்த தங்க டாலர் உங்களுக்கு வேண்டுமா? இது குறித்து சபரிமலை தேவஸ்தானம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். விஷு திருநாளில் ஐயப்பன் தங்க லாக்கெட் ஒன்று இரண்டு நான்கு ஆறு எட்டு கிராம்களில் கிடைக்க உள்ளது. விஷு பண்டிகையை முன்னிட்டு யாத்ரீகர்களுக்கு ஐயப்ப சுவாமியின் தங்க லாக்கெட் வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி வெளியிடப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பு தேவஸ்தானம் போர்டு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது. சன்னிதானத்தில் உள்ள தேவஸ்தானம் நிர்வாக அலுவலகம் மூலமாக இந்த தங்க லாக்கெட் விற்கப்பட உள்ளது. ஆன்லைன் மூலமாகவும் முன்பதிவு செய்யலாம் அல்லது தேவஸ்தான அலுவலகத்திலும் பணம் செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம். ஒன்று இரண்டு நான்கு ஆறு மற்றும் எட்டு கிராம் லாக்கெட்டுகளில் உங்களுக்கு இது கிடைக்கப்பட உள்ளது. கோவிலில் பூஜை செய்து பக்தர்களுக்கு இந்த தங்க லாக்கெட் வழங்கப்பட உள்ளது. ஆன்லைனில் முன்பதிவு செய்வது குறித்த தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமா? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.